பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மாதம் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாள் என்று நம்மை அழைத்து கொண்டு வந்ததுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக, தேவைகளை சந்திப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர ரீதியாய் பலவீனப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இப்பொழுது சூழ்நிலை, அதாவது இயற்கை மாற்றம் இருக்கிறதுனால சிலர் பலவீனப்பட்டு இருக்கிறாங்க. தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு அற்புதமான சுகத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதி ஐந்தாவது வசனம். அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார், அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறாராம். இந்த பூமியிலே யாரெல்லாம் தாகத்தோடு விருப்பத்தோடு காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் தக்க சமயத்தில தன்னுடைய வார்த்தையை அனுப்புகிறார். அவருடைய வார்த்தை தான் ஒவ்வொரு மனிதனையும் பலப்படுத்தும். அவருடைய வார்த்தை தான் நம்மை பலமாய் வாழ வைக்கும். தேவனுடைய வார்த்தை தான் எல்லா பயத்தையும் நீக்கும். எனவே நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் இந்த வார்த்தையை வைத்திருக்கிறார். வேதம் சொல்லியிருக்கிறது, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போகாது என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய வார்த்தை வாழ்க்கையில கூட ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்கள், பிரமாணங்கள், கட்டளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில கைகொண்டு நடப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் அவருடைய சொல் மகா தீவிரமாய் நிறைவேறும். தேவனுடைய வார்த்தை செம்மையாய் நடக்கிறவங்களுக்கு நன்மை செய்யும். உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவர் எனக்கு வார்த்தைகளை சொல்லியிருக்கிறாரே, இதெல்லாம் இன்னும் நடக்கலையே சொல்லி சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தையை நமக்கு அனுப்பியிருக்கிறார். அந்த வார்த்தை ஏற்ற நேரத்திலே நாமும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது அந்த வார்த்தை நிறைவேறுகிறது. வேதத்திலே வாசிக்கிறோம், யோசேப்பினுடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தை நிறைவேறும் அளவும் வசனம் அவனை புடமிட்டது என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் வார்த்தையை அனுப்பியிருக்கும் போது நாம் வசனத்துக்கு ஏற்றவர்களாய் மாறிக்கொண்டிருக்கும் போது நிச்சயமாய் அவருடைய வார்த்தை மகா தீவிரமாய் நிறைவேறும். என்னுடைய ஊழியத்தை பற்றி ஆண்டவர் அநேக வார்த்தைகளை கொடுத்திருக்கிறாரே. என்னுடைய தனிப்பட்ட ஜீவியத்தை பற்றி ஆண்டவர் வார்த்தை கொடுத்திருக்கிறார். நீ இப்படிலாம் இருப்ப, இப்படி மேன்மைப்படுவ, இப்படிலாம் உன் வாழ்க்கையில நான் செய்வேன்னு சொல்லியிருக்கிறார்ல, அதெல்லாம் இன்னும் நடக்கலையே, சோர்ந்து போகாதீங்க. காலம் வச்சிருக்கிறாரு, அந்த காலத்துக்குள்ளாக தேவன் சொன்ன வார்த்தை நிறைவேறும். வேதம் சொல்லியிருக்கிறது, அவர் சொன்ன ஒரு வார்த்தை கூட தரையில விழாதான், அதெல்லாம் நடக்குமா. நாம் விசுவாச அறிக்கை பண்ண வேண்டும், நம்ப வேண்டும். ஆண்டவர் எனக்காக இந்த அற்புதத்தை செய்வார், வார்த்தையை கொடுத்தவர் படைத்தவர் அப்படி சொல்லி நாம் இருக்கும்போது ஆண்டவர் கொடுத்த வார்த்தை தீவிரமாய் நிறைவேறும். எனவே கலங்காதீர்கள், வார்த்தையை பிடித்து ஜெபியுங்கள். யாக்கோபுக்கும் இஸ்ரவேலுக்கும் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறினது போல உங்க வாழ்க்கையிலும் வார்த்தையை நிறைவேற்ற அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த பூமிக்கு உம்முடைய வார்த்தையை அனுப்பியிருக்கிறீர், ஒவ்வொரு மனிதனுக்கும் அனுப்புகிறீர். அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு நாங்கள் அதற்கேற்றாற் போல வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய வார்த்தை தீவிரமாய் நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். விசேஷமாய் பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் கூடவே இருப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.